ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன லஞ்ச்னா சங்கரா மீன் குழம்பு. மீன் போட்டுக்கலாம். அடுத்து இது என்ன மீன்னா ஜிலேபி மீன். ஜிலேபி மீன் ஃபிஷ் ஃப்ரை. சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுனா சங்கரா மீன் குழம்பு, ஜிலேபி மீன் ஃபிஷ் ஃப்ரை. இது எப்படின்னா மசாலாலாம் போடாமல் இஞ்சி பூண்டுலாம் இடித்து போட்டது. இஞ்சி பூண்டு, மிளகு ஜீரகம், லெமன் ஜூஸ், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இடித்து போட்டது. பார்க்குறதுக்கே கரு தெரியும், ஆனால் இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம செய்கிற ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாவும் இடித்து போட்டுக்கணும் இது கூட.
நல்லாயிருக்கும். அடுத்து லஞ்ச் ரெடி ஆகிட்டு இருக்கு. லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நியூவாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் வரும். காற்று செம்மையாக அடிக்குது. ம் என்னம்மா? ஏம்மா ஏம்மா வா வா. ஐ மீ சாது மீ ரெடி ஆகிட்டு இருக்கா? மீ சாப்பிடலாமா இன்னைக்கு? இது யார் பண்ணது? ம் அழக்கூடாது, நான் மம்மி எடுத்துறேன். அழக்கூடாது, மம்மி சாப்பிடு, நீ சாப்பிடு. ம் ம் உனக்கு தான். ஆ சொல்லு. ஆ சூடு சூடு. ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஆமா. ம்.
மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆகுது. மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஆ.
யார் சாப்பிட்டது?
அது பாப்பாக்கு, நானும் பாப்பாவும் சாப்பிட்டோம்.
உண்மைதான் சொல்றியா?
உண்மையா நல்லா இருக்கு.
உப்பு உப்பு எப்படி
எல்லாமே எல்லாமே எனக்கு ஏத்த மாதிரி இருக்கு.
ஃபர்ஸ்ட் இருந்தது உப்பு இப்போ எப்படி இருக்கு?
இப்ப கரெக்டா இருக்கு. இல்ல சுட்டி, அதே உப்பு தான் இருக்கு. ஆ. டாடிக்காக கொடுக்கலாமா? டாடி சாப்பிட மாட்டாரு. காரம்
இந்த செடியெல்லாம் இருந்தது எங்க போட்டியா?
இருக்கு இருக்குது, வச்சிருக்கேன். இதோ கொஞ்சம் தான் இருக்கு. இதுல போட்டீங்களா? இதுல வந்து கொத்தமல்லியும் இடிச்சு போட்டிருக்கீங்க. ம் யம்மி. பாப்பா வறுத்த மீன் சாப்பிட்டா காரமா இருக்குதானே சொல்லும். இப்ப சாப்பிடுது. இல்ல காரமே ரொம்ப தெரியல. சூப்பரா இருக்கு. தள்ளாதம்மா.
இதான் இருக்குது செடி.
இதோ.
வரும். ம். ரைட்டா?
ம் ம் ஓ, பச்சையா பச்சை தக்காளியெல்லாம் சாப்பிட்டுருக்காரு. ம் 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 ம். வழி விடு டாடிக்கு. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள்.